இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு மீனவரின் வலைக்குள் சிக்குண்ட மீன்களை உற்று நோக்குவோம். அவைகள் வலை கண்களின் வழியாக சமுத்திரத்தை பார்க்க முடியும். வலை சமுத்திரத்தினுள் கிடப்பதனால் நீரில் துள்ளி விளையாடவும் கூடும். ஆனால் அவைகள் மரண கண்ணிகளுக்குள் இருக்கின்றன என்பதை அப்பொழுது உணர்வதில்லை. என்றாலும் வலைதான் மீன்களை கொல்லும் என்றும் சொல்ல முடியாது. கரைக்கு கொண்டு போய் கொல்லும்படியாக கடலிலிருந்து அவைகளை இழுத்துச் செல்லும் ஒரு கருவியாக மாத்திரம் வலை இருப்பதை காண்கிறோம். அதுபோலவே பாவமும் நம்மை வேறு ஆசீர்வாதங்களிலிருந்தும் கிருபையின் ஈவுகளிலிருந்தும் புறம்பே இழுத்து கொண்டு போய் மரணக்கரையில் தள்ளிவிடுகிறது. ஆக நாம் இந்த நாளில் இதனை சிந்தித்து மரண கண்ணிகளிலிருந்து தப்புவிக்க நாம் முயற்சிப்போம். இறை ஆசி நம் ஒவ்வொருவரிலும் இனிதாய் தங்கும். ஆமென்.
எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா. இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா. என்னை உமக்கு தந்தேன் இயேசு நாயகா, இனி நானல்ல நீரே இயேசு நாயகா. இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நானல்ல நீரே இயேசு நாயகா.